இந்த இனிய விழாவின் தலைவர் ஐயா அன்புக்கரசன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய என் அன்பு சகோதரர் மணி கார்த்திக் அவர்களே, தொடக்க உரையாற்றிய சகோதரர் வடுகபட்டி அழகர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் நம்மரும் காவலர் அன்புக்குரிய சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, சொல்வேந்தர் கம்பம் செல்வேந்திரன் அவர்களே, பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் அவர்களே, நகரமன்ற தலைவர் திருமதி சுமிதா சிவகுமார் அவர்களே, தேனி மாவட்ட நூலக அலுவலர் சரவணகுமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களே, பெரியகுளம் அன்பு சகோதரர்களே, தோழர்களே, தோழியர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது நூலக வாசிப்பு என்பதும் கற்றல் என்ற தவமும் இன்னும் இந்த மண்ணில் அற்றுப்போகவில்லை என்ற நம்பிக்கையை எனக்கு ஊட்டுகின்றன. உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்திற்கு வந்து அமர்ந்திருப்பதற்காக அல்ல, இன்னும் தமிழை நேசிப்பதற்காக, இன்னும் வாசிப்பை நேசிப்பதற்காக, இன்னும் அறிவின் மீது ஆசை கொண்டிருப்பதற்காக, கல்வியின் மீது காதலும் காமமும் கொண்டிருப்பதற்காக உங்களையெல்லாம் நான் வணங்குகிறேன். இந்த விழாவுக்கு என்னை ஆசையோடு ஆற்றுப்படுத்தி அழைத்து வந்து பெரியகுளம் நகரத்தில் இத்தனை பெரிய திருக்கூட்டத்தை எனக்கு அறிமுகம் செய்த என் அருமை சகோதரர் மணி கார்த்திக் என் நன்றிக்குரியவர். மணி கார்த்திக் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத ஒரு மனிதர். நேர்மையும் உண்மையும் செயலும் ஒரே புள்ளியில் சந்திக்கக்கூடிய மிகச்சில நபர்களில் ஒருவர் வழக்கறிஞர் மணி கார்த்திக் அவர்கள். அவரை நான் பாராட்டுகிறேன். அவருக்கு துணை இருக்கும் அன்புக்கரசன் அவர்கள் பகுத்தறிவு சிந்தனையாளர்.
பெரியாரின் வழி வழி வந்த ஒரு வாரிசு அவர். இந்த நாட்டில் உலகத்தையே உண்மையின் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்பதில் உறுதியாயிருக்கிறவர். ஒரு பொது பணிக்கு வருகிறவர்களுக்கு ரெண்டு செய்திகள் மிக முக்கியம். கைப்பொருளை இழப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்க வேண்டும், தன்மானத்தை இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். தன்மானம், கைப்பொருள் இந்த இரண்டையும் இழக்காதவன் பொது வாழ்க்கைக்கு பொருத்தமானவன் இல்லை. இந்த இரண்டும் போனாலும் போகட்டும், நமது தன்மானம் போனாலும் போகட்டும், ஊர்மானம் காப்பாற்றப்பட வேண்டும், உலகத்தின் அறிவு காப்பாற்றப்பட வேண்டும், என் சமுதாயத்தின் பகுத்தறிவு மேன்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்று இரண்டு சகோதரர்களும் இணைந்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேரின் சார்பில் என் பாராட்டுக்களையும் மகிழ்ச்சியையும் மீண்டும் என் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊருக்கு இரண்டு பேர் உங்களைப் போல் இருந்தால் போதும், நாட்டில் நன்மை நிகழும், நாட்டில் அறிவு தழைக்கும், நாட்டில் சமூக நல்லிணக்கம் உருவாகும். இந்த நூலகம் என்ற இந்த அமைப்பின் கீழ்தான், இந்த நூலகத்துக்குள் வருகிற போதுதான் வீட்டுக்குள் நாட்டுக்குள் எனக்கு கற்பிக்கப்பட்ட சாதி அழிந்தது, பேதம் ஒழிந்தது, மத பேதங்கள் அங்கு கழன்றன, ஏற்றத்தாழ்வுகள் அங்கே அகன்றன. எனவே பகுத்தறிவு சமுதாயம் உருவாகிற இடம், ஜாதி பேதங்கள் அழிகிற இடம், மதபேதங்கள் களையப்படுகிற இடம், சமூக நல்லிணக்கம் பூத்து குலுங்குகிற இடம் நூலகம் என்று நான் 10 வயதில் கண்டறிந்தேன். அதனால்தான் நூலகத்தின் மீது எனக்கு வளர வளர அன்பும் மதிப்பும் காதலும் கூடிக்கொண்டே சென்றன என்று சொல்ல வேண்டும். நண்பர்களே, நீட்டி முழக்குகிற மேடை இதுவா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பொருள் நீட்டி முழக்கத்தக்க ஒரு பொருள். நூலகம், வாசிப்பு, உலகம், அறிவு, சமூகம், மேன்மை என்பவைகளெல்லாம் நூலகம் என்ற ஒரு சொல் குறிக்கிற பல பொருள்கள். இந்த ஒரு சொல்லில் குறித்து பல பொருள்களை நீட்டி சொற்பொழிவு செய்யலாம். ஆனால் என்னுடைய உரையை நான் எண்ணி அளந்து அழகாக உங்களோடு உரையாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த என்னுடைய பேச்சை சொற்பொழிவு என்று நான் நினைத்து கொண்டால் நான் பிழைபட்டு போவேன். இந்த மேடையை நான் மக்களோடு உரையாடல் என்கிற முறையில் நான் நினைத்து கொண்டு என் உரையை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு மனிதன் ரெண்டு வகையாக இருக்கிறான். ஏனென்றால் என்னை நான் அப்படி பார்த்தேன்.
ஒரு மனிதனுக்கு ரெண்டு காலங்கள், கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் என்று காலம் இரண்டாக பிளக்கப்பட்டது போல நான் என்னை கருதி கொள்கிறேன். நூலகத்திற்கு முன், நூலகத்திற்கு பின். நூலகத்திற்கு முன் என்பது எனது பள்ளி கல்வி, என்னுடைய வீட்டு கால்நடைகள், ஆடு மாடுகள், நான் சந்தித்த வட்டார வழக்கு, என் வீட்டின் வேளாண் கலாச்சாரம், கலப்பை, கடப்பாரை, மண்வெட்டி, வாச்சாத்து, களைக்கொத்து, கோடரி, வால்கயிறு, வடக்கயிறு, மாடு, தண்ணீர் இறைவை, உழுதல், தண்ணீர் பாய்ச்சுதல், இதோடு சேர்ந்து எனக்கு வானம், பூமி, மலர்கள், பயிர்கள், உயிர்கள் தந்த உலகம் நூலகத்திற்கு முன். நூலகத்திற்கு பின் ஆச்சரியப்பட்டீர்கள், நான் ஆச்சரியப்பட்டேன். நூலகத்திற்கு முன் இருந்த உலகம் இந்த உலகம், நூலகத்திற்கு பின் இருந்த உலகம் வேறு உலகம். சூரியன், சந்திரன், நட்சத்திர மண்டலம், ஐரோப்பா, America, Shakespeare, Milton, Ibsen, Byron, Keats, Shelley, Kamban, Ottakoothan, இன்னும் காளிதாசன், இப்படி உலகம் எனக்கு எட்டாத உலகத்தை எட்டி தந்தது நூலகம். எனக்கு கிட்டிய உலகம் ஒரு சிறுவட்ட உலகம். 3 சதுர கிலோமீட்டருக்கு உட்பட்ட உலகத்தை மட்டும்தான் நூலகத்திற்கு முன்பு நான் பெற்றேன். நூலகத்திற்கு பின்பு என்று பார்த்தால் கிட்டாத உலகம், எட்டாத உலகம், கனவிலும் வாசனை அடிக்காத உலகம், என் கற்பனைக்கு எட்டாத உலகம். சந்திர மண்டலத்தில் சென்று நான் நிலாப்பால் அருந்திவிட்டு பூமிக்கு வருகிறேன். சூரியனுக்கு சென்று என் சிறகு கருகாமல் பூமிக்கு வருகிறேன். ஷேக்ஸ்பியரின் ஸ்டாட்ஃபோர்டு என்ற ஊருக்கு சென்று நான் விசா இல்லாமல் செலவில்லாமல் ஷேக்ஸ்பியரோடு கைகுலுக்கிவிட்டு அவன் உட்கார்ந்து கல்வி கற்ற மேஜையில் நானும் உட்கார்ந்து கல்வி கற்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பி வருகிறேன். இது எனக்கு நூலகம் கொடுத்த உலகம். நூலகம் கொடுத்த உலகத்தை எனக்கு